அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பாதி பிளாஸ்பேக் சொன்னவன் கையில் துப்பாக்கி எடுத்துட்டு மூணு பேரையும் மிரட்டுறான் ஐயா. நான் சொன்னதை கேட்டிங்களா? அடுத்த நாள் காலையில் மூணு பேருமே வந்து வீட்டை நோட்டம் விட்டோம். எங்களை யாருமே கண்டுக்கல. இப்பெல்லாம் பத்து வருஷமாக ஒரு வீட்டில் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க யாருன்னே தெரியாமல் தான் ஹைடெக் பீப்புள்ஸ் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கொலை கொள்ளை நடந்தால் கூட போலீஸ் வந்ததுக்கப்புறம் தான் விஷயமே அக்கம் பக்கம் தெரியுது. உறவு முறைகளையே செல்ஃபோனில் அடைச்சிக்கிட்டு வாழ்கிற இந்த காலத்தில் அக்கம் பக்கம் ஹாய் சொல்கிறத கூட கௌரவ குறைச்சலாக எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த சூழ்நிலையைத்தான் பயன்படுத்திக்கிட்டோம். ஆஹா, வீட்டு நடப்ப அப்படியே சொல்கிறான் ஐயா. வந்த அன்னைக்கு காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு மூணு பேருமே வெளியே வந்தோம். நான் என்னோட பெங்களூர் பார்ட்னரை மீட் பண்ணுறப்ப தான் பண்ணாட நீ லிஃப்ட்டு கேட்டு என் காரில் ஏறி இருக்க. ஆஹா, நமக்கு மேலே பெரிய கடத்தல்காரனையே நாம் கடத்தி இருக்கோமே ஐயா. வீட்டு நடப்பெல்லாம் எவ்வளோ அழகாக தெரிஞ்சு வச்சுட்டு ஆள் இல்லாத வீட்டில எல்லாம் ஆட்டையை போட்டுட்டு இருந்திருக்கிறான் ஐயா. ஆஹா, அடுத்து இவ என்ன சொல்ல போகிறாளோ? ப்ஷு! எப்பா, இவ அடிச்சிட்டு தான் சொல்லுவா போல இருக்கே. ஜாலியாக மாலுக்கு வந்து என் பாய் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு வந்ததை நீ கேட்டுட்டு என்னை கடத்திட்ட. ஆஹா, தப்பான ஆளை கடத்திட்டோமே ஐயா. ஆஹா, பட்டு என்ன சொல்ல போகிறாளோ? நீ மட்டும் என்ன, என் ஃபோன் கீழே விழுந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை ரிப்பேருக்கு கொடுத்துட்டு பிசிஓவில் என் ஃப்ரெண்டு கூட பேசினதை கேட்டுட்டு தான் நீ என்ன கடத்திட்ட. ஆஹா, ஃபோனில் பேசுனதை நம்பி கடத்துனது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. என்னது டீட்டெயிலை சொல்லிட்டு மறுபடியும் போய் சோபாவில் உக்காந்துக்கிட்டாங்க. டேய் பரஞ்சோதி, நிலைமையை பார்த்தியாடா? மூணு பேரும் போட்டி போட்டோம். ஆனால் இவங்க மூணு பேரும் நமக்கு மேலே போட்டி போட்டு ஆட்டையை போட்டுட்டு இருந்திருக்காங்கடா. பாஸ்கர், யார் வீட்லேயோ ஆட்டையை போட வந்த மூணு பேரை நாம் திட்டம் போட்டு தனித்தனியாக கடத்தியிருக்கமேடா. எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு பரஞ்சோதி. ஆமாண்டா பத்மநாபா, நாம் மூணு பேரும் மொத்தமாக சேர்த்து கேட்டதே ஆறு கோடி. ஆனால் இந்த கேங்கு பத்து கோடி ஆட்டையை போட வந்திருக்கேடா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.